உங்க பவர் உங்களுக்கே தெரியலையே அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை எல்லாருமே கொஸ்டின் பண்ற விதமா தான் இப்ப சுச்சுவேஷன் டோட்டலாவே அப்படியே தசை அப்படியே ஒரு ஒரு கரண்டா ஒரு ஒரு சினாரியோவே இல்லாம மாறி இருக்கு. ஏன் அப்படின்னு கேக்குறேன்னா, இப்போ அமலாக்கத்துறை வந்துட்டு ஒரு ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் பண்ணிருக்கிறீங்க, இது ஒரு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க. ஒரு த்ரீ பேஜஸ் அளவுக்கு ஒரு அறிக்கையும் வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஆஹ் அண்ணாமலை அவர்கள் சொல்ற ஒரு விஷயம் என்ன, இடி சொல்றதே வந்து கொஞ்சம் கம்மி தாங்க, நான் நினைச்சது நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் இருக்கும் அப்படின்னு நினைச்சிருந்தேன், அதுதான் இருக்கும். பட் இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமா இல்ல, இன்னும் வந்து சார்ஜ் ஷீட்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும், அதெல்லாம் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம இன்னும் டீப்பா டிஸ்கஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் இருக்குது போராட்டம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் அவருடைய சைட்ல இருந்து தெளிவுபடுத்தியிருந்தாரு. ஆனாலும் அவருடைய பவர் என்ன அப்படின்னு தெரியலையேன்னு நீ ஒண்ணு சொன்னி, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இப்ப ஆளும் கட்சியா ஒரு சைட்ல இருக்கிறது யாரு, பிஜேபி வந்துட்டு ஒரு சென்ட்ரல்ல ஆண்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க நினைச்சா என்ன வேணா பண்ணலாம். அப்படி இருக்கும்போது பிஜேபி எதுக்காக இவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி இவங்க சைடே வந்துட்டு நாங்க போராட்டம் பண்றோம், நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஏன் சுத்திட்டு இருக்காங்க? ஸ்ட்ரெயிட்டா அங்க ஒரு பவரை கொடுத்து நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க, இடியே அங்கதான் சென்டர்ல இருக்கும் போது நீங்க பண்ணலாமே அப்படின்னு சொல்லி பண்ணாம இது ஏன் ஒரு பக்கம் ஒரு மாதிரி சுத்து வளைச்சலா போயிட்டு இருக்கு, அப்படி தொடர மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பலரின் ஒரு கேள்வியா இருக்கு. யோசிச்சு பார்த்தாலும் மாமால அப்படின்னு தான் தோணுது இல்லையா? சோ இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கும்போது ஆஹ் இப்போ எல்லா சைட்ல இருந்துமே ஒரு ப்ரெஷர் போட்டுட்டு இருக்காங்க. சரி, நீ உங்களால பண்ண முடியும்ல, இப்போ வந்துட்டு ஒரு ஒரு அதிகாரம் இல்லை அப்படின்னா இப்ப டிவி கேக்கு இல்ல, ஆஹ் சீமான் அவர்களுடைய கட்சிக்கு இல்ல, பல கட்சிகளை சொல்லிக்கிட்டே போகலாம், அவங்களுக்குலாம் வந்து அதிகாரம் இல்லை, அவங்க இறங்கி வேலை செய்யறாங்க, நாங்க போராட்டம் தான் எங்களுக்கு ஒரே வழி, நாங்க இப்படி போராடுறோம் அப்படி போராடுறோம், எங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா பரவாயில்ல. பட் பிஜேபியில நீங்க ஏங்க இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாலும் மேபி இன்கேஸ் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற பட்சத்துல அவருக்கு கொடுக்க வேண்டிய தண்டனைகள் எல்லாமே கரெக்டா அவருக்கு வந்து சேரணும் அப்படின்றத மக்கள் வழியே கொண்டு வராரோ அப்படின்ற மாதிரியும் சில கருத்துக்கள் வைக்கப்படுது. அது இல்லாம அக்யூஸ் நம்பர் ஒன் அப்படின்றத மு க ஸ்டாலின் தான் வந்துட்டு அக்யூஸ் நம்பர் ஒன். ஏன்னா கீழே என்ன விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலும் ஒரு பெரிய இருக்கிற ஒரு பிளேஸ்ல இருக்கிற ஒரு பர்சன் ஷாரா அவங்க ஒரு பொறுப்பை ஏத்துக்கணும். இதை வந்து எதுவுமே ஏத்துக்காம எனக்கு எதுவுமே தெரியாதுன்ற மாதிரி செந்தில் பாலாஜியை அப்படியே தாங்கு தாங்குன்னு அவரை தாங்கிக்கிட்டு அப்படியே தங்க தட்டுல தாங்க மாதிரி ஒரு குழந்தைய பராமரிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஃபுல் சப்போர்ட் தான் இவர் இருக்காரு, அவரோட ஃபுல் செல்லத்துலதான் இவர் இருக்கிறாருன்ற மாதிரியே சிம்பாலிக்கா சொல்லிட்டாரு. சோ இவரும் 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 நடுவுல இருக்கிற ஒரு விஷயம், இந்த கோடை தூக்கிட்டோம் அப்படின்னா அக்யூஸ் நம்பர் ஒன் அவரு, அக்யூஸ் நம்பர் டூ இவரு அப்படின்னு கோர்ட்டே அறிவிக்க போது பாருங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனிவே நம்மளோட கொஸ்டின்ஸ் பல இருந்தாலும் இன்னும் நான் வந்து சொல்லாம நிறைய போராட்டம் பண்ண போறோம், எங்களோட கதையை வேற மாதிரி நீங்க வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சோ என்ன நடக்குதுன்னு அதை வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். செந்தில் பாலாஜிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கவசமா இருக்கிறது மு க ஸ்டாலின் அப்படின்றது அவருடைய முக்கியமான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அவரையும் சேர்த்து வலையில இழுக்கணும் அப்படின்றது இவருடைய ஒரு டிராப்பாவும் இருக்கு. ஆஹ் நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூ பத்தின்றதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ் நான் எல்லாத்தையுமே கண்டிப்பா படிப்பேன். கரெக்டா சொல்றீங்க அப்படின்றது நிறைய பேருக்கு நான் வந்து லைக்ஸும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களோடது நிறைய பேரும் படிச்சு ஓ இதெல்லாம் நாட்டு நடப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சில மைண்ட் சேஞ்சஸும் நடக்கலாம். So please comment and subscribe பண்ணிக்கோங்க. குட்டி குட்டி விஷயமா எல்லாத்தையுமே உங்களுக்கு உடனுக்குடன் சேர்க்கறதுக்கு. Thank you so much for வாட்சிங் this video. Bye.